வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி ஸ்ரீ ராமலிங்க சாமுண்டேஸ்வரி திருக்கோவிலில் ரூபாய் நான்கு லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட மெயின் டோர் பூஜை செய்து திறந்து வைக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பஜார் வீதியில் புகழ்பெற்ற ஸ்ரீ ராமலிங்க சாமுண்டேஸ்வரி திருக்கோவில் உள்ளது. இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவிலில் சாமுண்டேஸ்வரி அம்மனுக்கு எதிரும் வள்ளி தேவானை சுப்பிரமணிய சுவாமிக்கு எதிரும் என ஒரு கோவிலுக்குள் இரண்டு கொடிமரங்கள் உள்ளது என்பதே சிறப்பாகும். இக்கோவிலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் இக்கோவிலில் எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் சாமுண்டேஸ்வரி அம்மனுக்கு எதிரும், ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் வள்ளி தேவானை சுப்பிரமணிய சுவாமிக்கு எதிரும் என மொத்தம் இரண்டு புதிய கொடிமரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்நிலையில் திருக்கோவிலின் மெயின் டோர் பழுதடைந்து காணப்பட்டது. எனவே ரூபாய் நான்கு லட்சம் செலவில் புதிய டோர் அமைக்கப்பட்டது. இந்த கதவை இன்று சிறப்பு பூஜைகள் செய்து திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருக்கோவிலின் பரம்பரை தர்மகர்த்தா கட்டு சுசீலா முன்னிலையில் திருக்கோவிலின் ட்ரஸ்டி மார்ச்சல ஹேமபூஷணம் திறந்து வைத்தார். புதிய டோருக்கு திருக்கோவிலின் அர்ச்சகர் நடராஜ குருக்கள் சிறப்பு பூஜைகள் செய்தார். இந்நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள், பக்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.